இங்கே ஒரு ஆவணப்படத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய Bharathi krishnakumar அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். ஒரு மூன்று ஆண்டுகள், அறுபத்தாறு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு மூன்று ஆண்டுகள் தஞ்சை மாவட்டத்தில் நடந்த மகத்தான அந்த போராட்டத்தினுடைய உச்சகட்டம் தான் கீழவெண்மணி. கூலிக்காரர்களுக்கும் நில உரிமையாளர்களுக்கும் இந்த மூன்று ஆண்டுகள் நடந்த போராட்டத்தினுடைய உச்சம். ஒரு பக்கம் கூலிக்காரர்கள் சமூக ஒடுக்குமுறையை எதிர்த்து, ஜாதிய மேல்ஜாதி ஆதிக்கத்தை எதிர்த்து, தீண்டாமை கொடுமைகளை எதிர்த்து வேலை வேண்டும் என்பதற்காக, கூலி வேண்டும் என்பதற்காக, அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கை பாதுகாக்கப்பட என்பதற்காக, அவர்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய கொடி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக, இவைகளையெல்லாம் ஒன்றாக இணைத்து இந்த உரிமைகளை பெறுவதற்கு நடந்த போராட்டம் தான் அந்த மூன்று ஆண்டுகள் தஞ்சை தலைமையிலே நடந்த அந்த மகத்தான போராட்டம். காவல்துறையும் நில உரிமையாளர்கள் சேர்ந்து ஆற்றினார். அதில் ஏராளமான வழக்குகள், தாக்குதல்கள், சிறை கொடுமைகள், கிராமங்கள் சூறையாடல்கள் இவ்வளவு நடந்தாலும் இதுக்கே மீறி அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விலை, பூந்தாழ இருந்து ஒரு சின்ன பிள்ளையை கடத்தி கொண்டு போய் கொலை செய்தார்கள். அதுதான் அந்த மூணு ஆண்டு முதல் துவக்கம். இரண்டாவது, பூந்தாழக்குடியிலே பக்கிரியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார்கள். அடுத்து திருவாரூருக்கு பக்கத்தில் கேக்கரையிலே ராமச்சந்திரனையும் சிக்கல் பக்கீர்சாமியையும் வெட்டி கொன்னார்கள். அதற்கு பிறகு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நாற்பத்தி நாலு உயிர்களை, பெண்கள் ஒரு இருபது பேர், பச்சிளம் குழந்தைகள் ஒரு பத்தொன்பது பேர், ஒரு வயது முதிர்ந்த ஆண்கள் ஒரு அஞ்சு பேர், ஒரு நாற்பத்தி நாலு பேர்களையும் ஒரு குடிசையில வைத்து உயிரோடு எரித்து சம்பாதித்தார். ஆக இவ்வளவும் நடந்ததற்கு அரசு, காவல்துறை நிலவரங்களோடு இருந்தது என்று நான் சொல்வதற்கு வேற எந்த உள்நோக்கமும் இல்லை. ஒரு உண்மையை உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது, தமிழகத்துக்கு சொல்ல வேண்டியது என்பது, இவ்வளவு பிறகும் இத்தனை வழக்குகளிலும் ஒருவர் கூட தண்டிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால், அரசும் காவல்துறையும் யார் பக்கம் இருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதோடு அவர்கள் நினைத்தது இந்த இயக்கத்தை அழித்து விட்டோம் என்ற முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டார். ஆனால் அதனுடைய விளைவு எதிர்மாறான விளைவுகளை உண்டாக்கி அவர்கள் அழிக்கப்பட்டார்களே தவிர செங்குடி இயக்கமும் விவசாய தொழிலாளர்கள் இயக்கமும் அந்த வீறு கொண்டு எழுந்தது. இன்றைக்கும் கம்பீரமாக அந்த மண்ணில் அந்த குடிசை இருந்த இடத்தில் அந்த தியாகிகளுடைய நினைவிடம் கம்பீரமாக நிற்கிறது. நாடு முழுவதற்கும் உலகம் முழுவதற்கும் மக்களுக்கு அந்த தியாகத்தின் அங்கே நடைபெற்ற அந்த கோர அக்கிரமத்தை எடுத்து கூறிக்கொண்டிருக்கக்கூடிய வகையில் இருக்கிறது.